வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். bigg boss எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ற தகவல் இப்போது உறுதியாக இருக்குது. வர்ற அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து bigg boss தொடங்க போகுது. bigg boss தொடங்குறதுனால பல விஜய் டிவி சீரியல் நேரங்கள் மாற்றப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக chinna marumagal சீரியல் இரவு ஒம்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பாயிட்டிருக்கு. இந்த சீரியல் வர்ற அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து கண்டிப்பாக மாற்றப்படும். ஏன்னா bigg boss இரவு ஒம்பது முப்பது மணிலேருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் ஒளிபரப்பாக போகுது. மாலையில் ஓடுற சீரியலில் ஏதோ ஒன்றை ம மதியத்துக்கு மாற்றி chinna marumagal சீரியலை மாலை நேரத்துக்கு மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதே போல் நீ நான் காதல் சீரியலும் இரவு பத்து மணி சீரியலும் இப்போது விஜய் டிவி நேரம் மாற்றம் ஏற்பட போகுது. முத்தழகு சீரியல் முடிய போகிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கிறனால மதியம் மூன்று முப்பது மணிக்கு நீ நான் காதல் சீரியல் ஒளிபரப்பாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே போல் chinna marumagal சீரியல் மாலை ஆறு ஆறரை மணி ஏதோ ஒரு சீரியலுக்கு மாற்றம் ஏற்பட்டு ஆறரை மணிக்கு ஒளிபரப்பாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. chinna marumagal சீரியலோட இந்த திடீர் நேரம் மாற்றம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.